கொல்லிமலையில் காத்துக் கொண்டிருக்கும் எட்டுக்கை அம்மன் தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு குடும்பத்தில் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்ந்து அருள்பாலிக்கிறார். பில்லி சூனியம் செய்வினை, கணவன் மனைவி பிரிவு, உடல் உபாதைகள், இங்கு எட்டுக்கை அம்மன் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கிறார்.
இப்போ நம்ம கொல்லிமலைக்கு வந்திருக்கோம். கொல்லிமலை எட்டுக்கை அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம். இன்னும் கொஞ்சம் தூரம் கோயிலுக்கு போகணும். வாங்க, ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி. வாங்க. கோயில் இன்னும் போகணுங்க. கோயில் போகணும், கீழே போகணும். எட்டுக்கை அம்மன் கோயில் கீழே இந்த கடையில் மூலிகைலாம் வச்சு விற்கிறாங்க. கோயில் நல்ல கூட்டம். எட்டுக்கை அம்மன் கோயில் ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். கொல்லிமலை பதினெட்டு சித்தர்களும் வணங்கின கோயில்.
கோயிலுக்கு வந்துட்டோம். கோயிலில் சரியான கூட்டம்தான் ஓரளவுக்கு. எல்லாம் பொங்க வைக்கிறாங்க. அதுக்கு மேலே போகணும். இது ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். இது அம்மனுக்கு ரொம்ப உகந்த கோயில். தள்ளிங்க தள்ளிக்குங்க தள்ளிக்குங்க. மேலே கீழே பட போகுது. கோயிலில் பாருங்கள், எல்லாம் வேண்டுதல்.
அப்படின்னா போலவா போறான்.